எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பிண்டத்துக்கு உண்டான திசைகள் தான் பார்க்க போகிறோம். இதில் கிழக்கு திசைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய நெற்றி பகுதி, அதுதான் கிழக்கு திசை. அதில் வந்து நெற்றியில் நெற்றிக்கண் இருக்குது, ஆக்கினை இருக்குது, சரிங்களா? அதுக்கு நேர் எதிரில் வந்து பிடரிக்கண் இருக்குது பின்னாடி. இதுதான் வந்து மேற்கு பகுதி. இதுதான் வந்து முதுகுத்தண்டு, முதுகுத்தண்டு இருக்கக்கூடிய இடம். அது முதுகுத்தண்டு வந்து இந்த முடியக்கூடிய இடம் வந்து அதுதான். அப்புறம் வந்து தலைபாகம் தான் வந்து தெற்கு, தென்னாடுடைய சிவனையும் போட்டின்னு சொல்லுவாங்க. நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு, அதாவது மடலெல்லாம் மூளை விரிந்து அருளமுதம் வந்து உடம்பெல்லாம் மூட்டெடுத்து ஓடிட நிரம்பிடன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கக்கூடியது வந்து தெற்கு பாகம், அதாவது தூரிய பகுதி. அப்புறம் அதுக்கு நேர் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா கால் இருக்குது, அதுதான் அஞ்ஞானத்தில் ஆழ்ந்தது, அதுதான் வடக்கு பகுதி. இதுதான் நம்ம பிண்டத்துக்கு உண்டான திசைகள், சரிங்களா? ரொம்ப நன்றி.